Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாப்கார்ன்ல வந்து 3 பீஸ் செட் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து பாப்கார்ன்ல வந்து சைடு ஓப்பன் டாப். பக்கத்துல பாப்கார்ன்ல வந்து இது வந்து சைடு ஓப்பன் டாப்பு. நெக்ல வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட கலர் வந்து வெங்காயத்தொலி பிங்க், லைட் பிங்க் கலர் மாதிரி இருக்கும். இதான் டாப்பு. இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நெட் ஷால் கொடுத்துருப்பாங்க. நெட்லயே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்கும். அப்புறம் வந்து சைடில் வந்து உங்களுக்கு வந்து இந்த லேஸ் ஒர்க் மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு ஃபேண்ட்டு. இதுவும் பாப்கார்ன்ல தான் ஃபேண்ட்டு. 3 பீஸ் செட்டு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 300 மட்டும்தான். இதுல என்னென்ன கலர்னா, இது லைட் ஊதா கலர், இது இதோட ஷாலு, இது வந்து இதோட ஃபேண்ட்டு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 300 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து அடுத்த நெக் டிசைன் வந்து சேஞ்ச் ஆகுது. We neck மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு கிரீன் கலரு. இது இதோட ஷாலு, அப்புறம் இது இதோட ஃபேண்ட்டு. நெக்ஸ்ட் கலர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வந்து மெரூன் கலர் மாதிரி இருக்கும். இது இதோட ஷாலு, அப்புறம் இது இதோட ஃபேண்ட்டு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 300 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.